நான் ஒரு வித்தியாசமாக பண்ணுறேன் இன்றைக்கி. பச்சை மிளகா போட்டு பண்ணலாம். நல்லா நிறம் மாற பச்சை மிளகாயை வறுத்துட்டு சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டு வறுக்கணும். அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணி சிக்கன் எடுத்து போடணும். கொஞ்சம் பச்சை மிளகா நல்லா வதங்கணும். வெங்காயத்தை போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணுறோம். பச்சை மிளகாயும் காரம் இருக்குது, அதோட மிளகாத்தூள், இதில் கொஞ்சம் எல்லாம் ஆடு மசாலா, மிளகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் மல்லி எல்லாம் சேர்த்த மசாலா. மல்லி ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஏன்னா நான் செய்ய போகிற கறி எலும்பெல்லாம் எடுத்துட்டு போன்லாம் எடுத்துட்டு இந்த பிச்சு வச்சுருக்கிறேன். இதிலே கொஞ்சம் குழம்பு ஆட் பண்ணணும்.
மைனஸ் எட்டு காமிக்குது. இது நம்ம மிஷின் மாதிரி இல்லையேம்மா இது.
பிச்சு போட்ட கறி இது வித்தியாசமாக செஞ்சாச்சு. செஞ்சு பாருங்கள். ட்ரை ஃப்ரை செய்யலாம் நல்லா.